இன்றைய வீடியோவில் கோமுக ஆசனம் முன்பக்க வளைவு, அதாவது கோமுக ஆசனம் ஃப்ரண்ட் பெண்ட் பார்க்க போகிறோம். இதில் கால் திருப்பி போடணும், இப்படி போடணும், மாற்றி போடணும். போட்டால் தான் ஒரு சைக்கிள், சரியா? இப்போது ஒரு நாற்பது தாடையை கஷ்டப்பட்டு வைக்கும்போது என்ன ஆகும், இந்த ரைட் சைடு இருக்கு இல்லையா, அந்த வயிற்றில் உள்ள எல்லா உறுப்பும் நல்லா ப்ரெஸ் ஆகும், சரியா? இந்த பக்கம் செய்கிறீங்க இல்லையா? இன்றைய வீடியோவில் கோமுக ஆசனம் முன்பக்க வளைவு, அதாவது கோமுக ஆசனம் ஃப்ரண்ட் பெண்ட் பார்க்க போகிறோம். இதில் நான் எல்லா வீடியோவுமே நான் மூன்று விதமாக பிரித்து, வயசானவங்க ரொம்ப ஈஸியாக, அதுக்கடுத்து கொஞ்சம் மிடில் ஏஜில் உள்ளவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக, அப்புறம் இளைஞர்களுக்கு பர்ஃபெக்ஷன் செய்ய சொல்லியிருக்கேன் இல்லையா? அதில் வந்து அந்த மாதிரி இதையும் சொல்லித்தரேன். இப்படி கால் மேலே கால் போட்டுக்கினீங்கன்னா கோமுகம்னா என்ன, கவ் ஃபேஸ். இந்த கவ் ஃபேஸ் மாதிரி இருக்கா, பசுனுடைய முகம் மாதிரி இருக்கா? இதை பிடிச்சிக்கிட்டா இது பேர் கோமுக ஆசனம். கட்டை விரலை பிடிச்சிங்கன்னா. இப்போது இதிலே முன்பக்க வளைவுன்னா அப்போ என்ன பண்ணணும், இந்த கட்டை விரல் பிடிச்சி உட்காந்திங்கன்னா கோமுக ஆசனம். ஆனால் முன்பக்க வளைவு பண்ணுறீங்கன்னா எல்லா விரலையும் சேர்த்து பிடிச்சிக்கோங்க, காலில் இருக்க எல்லா விரலையும். இப்போது ரொம்ப வயசான ஒரு அறுபது வயசுக்கு மேலேன்னா இவ்வளோ மட்டும் செய்யுங்க, போதும், மேலே வந்துடுங்க. ஆனால் ரெண்டு பக்கம் கால் திருப்பி போடணும், இப்படி போடணும், மாற்றி போடணும். போட்டால் தான் ஒரு சைக்கிள், சரியா? இப்போது ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளவங்க கொஞ்சம் இப்படி வாங்க, இன்னும் கொஞ்சம் இறங்குங்க, சரியா? இது ஸ்டெப் டூ. ஸ்டெப் த்ரீ ரொம்ப வயசானவங்களுக்கு, இது ஸ்டெப் டூ இல்லையா? சரி, இப்போது இளைஞர்களுக்கு பாருங்க, இதுக்கு நல்லா ஊதணும். நல்லா ஊதி தாடை எடுத்துன்னு போய் முட்டி மேலே வைக்கணும். வச்சுனா மேலே வரும்போது பிரீத்தின்னு பண்ணுங்க.
இப்போ தாடை எத்துமே வச்சேன்ல, இது வந்து என்ன மாதிரி எழுபத்தோரு வயது இளைஞர் சார், எழுபத்தோரு வயசு உடல், ஆனால் இருபத்தேழு வயசு மனசு எனக்கு. அந்த மாதிரி இருபத்தேழு வயசு மனசு, இருபத்தேழு வயசு உடல் உள்ளவங்களுக்கு இப்போ கடைசியாக சொல்லி கொடுத்தது செய்யுங்க, சரியா? சரி, இப்போது இவ்வளோ கஷ்டப்பட்டு சார் இந்த தாடையை வைக்கும்போது அப்படியே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு சார். ஆமாம், நோ பெயின் நோ கெயின் இல்லையா? அது மாதிரி செய்யும்போது இது பாருங்க, இதுக்கு பலன் சொல்கிறேன். நீங்கள் தாடையை கஷ்டப்பட்டு வைக்கும்போது என்ன ஆகும், இந்த ரைட் சைடு இருக்கு இல்லையா, அந்த வயிற்றில் உள்ள எல்லா உறுப்பும் நல்லா ப்ரெஸ் ஆகும், சரியா? இந்த பக்கம் செய்கிறீங்க இல்லையா, இடது காலை மேலே தூக்கி போட்டு, அப்போது இந்த இடது பக்கம் உள்ள எல்லா இன்டர்னல் ஆர்கன் நல்லா ப்ரெஸ் ஆகி விரியும். ரைட்டில் என்ன இருக்குது? கல்லீரல். லெஃப்டில் என்ன இருக்குது? மண்ணீரல், கணையம் இல்லை, மண்ணீரல் ஸ்ப்ளீன்னு சொல்லுவாங்க, கணையம் பேங்க்ரியாஸ். பேங்க்ரியாஸ் ஸ்ப்ளீன் லெஃப்ட் சைடில் கால் மேலே இருக்கும்போது அது நல்லா ஸ்டிமுலேஷன் ஆகும். ரைட் சைடு கால் மேலே இருக்கும்போது லிவர் ஃபங்க்ஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் தொந்தி கரையும், தொப்பை கரையும். நீங்கள் காலை மேலே தூக்கி போடும்போதே தொப்பை அமுங்கும். நீங்கள் குனியறதெல்லாம் அப்புறம் விஷயம். தொப்பை உள்ளவங்க காலை மேலே தூக்கி போடும்போதே கொஞ்சம் தொப்பை நசுங்கும் இல்லையா? இப்போ தொந்தி கரையும், பெல்லி ரெடியூஸ் ஆகும். ஸோ இந்த கோமுக ஆசனம் முன்பக்க வளைவில் இவ்வளோ பலன் இருக்குது. அதை மூன்று விதமாக பிரித்து சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப old age, middle age, youngsters, அதை அவங்கவுங்களுக்கு சொல்லி கொடுத்த மாதிரி செய்து பலனடையுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.